வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தகுதிக்கு மீறின ஆசை எல்லாமே பேராசைன்னு சொல்கிறத ஒத்துக்க முடியல. எது பேராசைங்கிறத தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இருபது வயது ஆகிற நண்பர் சுப்பு ஆரோக்கியமாக இருக்கும்போது உலகத்திலேயே உயரமாக இருக்கிற இமயமலை உச்சிக்கு ஏறணும் என்றால் அது ஆசை. ஆனால் அதே சமயம் இருபது வயசு ஆகிற ஒரு கால் இல்லாத ஒரு பெண் அதே உச்சிக்கு போகணும் என நினைத்தால் பேராசை. இப்படி நமக்கு தோன்றும். ஒரு கால் இல்லாத பெண் சுப்பு மாதிரி நடக்கவோ ஓடவோ முடியாது, அவர்கள் இமயமலை உச்சிக்கு ஏறுவதா? இது கேட்கும்போது சிலருக்கு சிரிப்பு கூட வரலாம். இது ஷோர் பேராசைதான் என்று தோன்றலாம். உண்மையிலேயே இரண்டுமே ஆசைதான். தகுதியை மட்டுமே வைத்துக்கொண்டு ஆசையா பேராசையா என நிர்ணயம் செய்வது நமது முன்னேற்றத்தை தடுத்துவிடும். உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த அருணிமா சின்ஹா என்பவர், அவர் மேலே ரயில் ஏறி ஒரு காலை இழந்த பெண். இருபத்தோரு வயதில் இமயமலை உச்சிக்கு ஏறி உலகத்திலேயே கால் இல்லாமல் இமயமலை உச்சிக்கு சென்ற முதல் பெண்மணி என்ற சாதனை செய்தவர். அவர் ஆசை என நினைத்து முயற்சித்ததால் அந்த வெற்றி அவருக்கு கிடைத்திருக்கிறது. சைக்கிள் வைத்திருப்பவர் ஒரு கோடிக்கு வீடு வாங்கணும் என நினைப்பது பேராசை கிடையாது. முதல்ல ஆசை என்றால் என்ன? ஆசை என்பது தேவை உணர்வே ஆகும். இயற்கை துன்பங்களை போக்க, வாழ்க்கையில் முன்னேற தேவையானதை பெற, பிறப்பின் நோக்கத்தை அடைந்து ஆனந்தமாக வாழ, இது அனைத்துமே நியாயமான நன்மை தரக்கூடிய ஆசைகள். அப்போ பேராசை என்றால் என்ன? அஞ்சு விஷயங்களை கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, நியாயமற்ற, முறையற்ற, எனக்கோ பிறருக்கோ இப்பொழுதோ எதிர்காலத்திலோ உடல் அளவிலோ மனதளவிலோ துன்பம் தரக்கூடிய ஆசைகள் பேராசை. ரெண்டாவது விஷயம், நம்முடைய ஆசை தகுதியை மீறிய ஆசையாக இருந்தாலும் அந்த ஆசையை நிறைவேற்ற தேவையான வாய்ப்புகள் அது அல்லது என்னுடைய தகுதியை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இல்லை என்றாலும் அது பேராசைதான். நான் சொல்கிறபடியே அனைத்தையும் வீட்டம்மா கேட்கணும், இது பேராசைதான். மூன்றாவது விஷயம், தகுதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, அப்படிப்பட்ட ஒரு ஆசையை நிறைவேற்றும் முயற்சியின் போது பிறருக்கு துன்பம் வறுமையானால் அதுவும் பேராசையே. என்னிடம் பணம் இருக்குது என்பதற்காக நான் மூணு காரை வாங்கிட்டு ஒரு கார் வைக்கத்தான் பார்க்கிங் இடம் இருக்குது, ரெண்டு காரை நான் தெருவில் தான் விடுவேன், அது மற்றவர்களுக்கெல்லாம் இடைஞ்சலாக இருக்கும் என்று என்றால் கண்டிப்பாக அதுவும் பேராசைதான்.
ஒரு பிடிச்ச நடிகரின் படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே அந்த படத்தை பார்க்கணும், இரவு பதினோரு மணி ஷோக்கு தான் டிக்கெட் இருக்குது, அதை பார்த்தால் பேராசை தான். நான்காவது விஷயம், நமது ஆசை ஆடம்பரமாக மாறி இயற்கை வளங்களை கெடுக்கிற அளவிலே அமையுமானால் அதுவும் பேராசைதான். நண்பர் சுப்பு தன்னுடைய மகள் கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்துகிறேன் என்று மதிய சாப்பாட்டில் நூற்றி எட்டு வகையான உணவுகளை தயாரித்து பாதிக்கு மேல் சாப்பிட முடியாமல் குப்பையில் போடுற அளவுக்கு ஆடம்பரமாக செலவு செய்து இயற்கை வளங்களை வீண் அடிப்பது பேராசை மட்டுமல்ல, நமது கருமையத்தை களங்கப்படுத்தும் செயல் என்பதை மறந்துவிடக்கூடாது. அஞ்சாவது விஷயம், ஒரு ஆசை அதற்கு தகுதி இருக்கு, வாய்ப்பு இருக்கிறது, யாருக்கும் துன்பமும் வராது. ஆனால் பன்னெண்டு வருடமாக முயற்சி செய்தும் நிறைவேற்ற முடியவில்லை என்றால் மீண்டும் ஆசை சீரமைத்தல் பயிற்சியை மறு ஆய்வு நாம் செய்யவில்லை என்றால் அது பேராசையாகவே இருந்துவிடும். அது ஒரு மனதில் சுமையாக மாறி நம்மை சோர்வாக்கி கொண்டே இருக்கும். ஆகவே இந்த ஐந்து விஷயங்களின் அடிப்படையில் ஆசை சீரமைத்தல் பயிற்சியை தேவைப்படும் பொழுதெல்லாம் செய்து முன்னேற்றத்தை தருகிற ஆசைகளை நிறைவேற்ற முயற்சி செய்வோம். வளமோடு வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.